Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five nine five D I Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. ட்ரெய்லர் மற்றும் கலப்பை ஓட்டத்துக்கு மட்டும்தாங்க வந்து வண்டி வந்து ஓட்டியிருக்காங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய கிளச் ஆப்ஷனில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஊக்கு அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, டாப் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. டயர் ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தாங்க. பேக் டயர் ஒரு அறுபத்தஞ்சு டு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்லா கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.